Hello friends, welcome to my channel Hello Priya. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியான ஆனியன் சமோசா தாங்க. இதை பாருங்கள், சூப்பரான ஆனியன் சமோசா வீட்டிலையே நம்ம எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொத்தமல்லி இலையை எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக பிச்சு அதில் போட்டுருங்க. இல்லை கத்தி வச்சு ஃபைனாக சாப் பண்ணி கூட போட்டுருங்க. இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டாக ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ரொம்ப உப்பாயிடும். கொஞ்சமாக மிளகாய் தூளுங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டால் போதும். இப்போ இதை நல்லா இப்படி கையில் ஸ்குவீஸ் பண்ணி ஸ்குவீஸ் பண்ணி பிசைஞ்சு விட்டுருங்க. ஏன்னா உப்பு போட்டதுமே உங்களுக்கு வெங்காயத்துலேருந்து தண்ணி வெளியே வரும். ஸோ நல்லா இது மாதிரி அமுக்கி அமுக்கி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி. இப்போ நம்ம எப்படி சமோசா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக மைதா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த பேஸ்ட் மாதிரி பண்ணி நம்ம அந்த சமோசா ஷீட்டை ஒட்டுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க அந்த சமோசா ஷீட்டை ஒட்டுறதுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரெடிமேட் ஷீட்ஸ் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். இது மாதிரி சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஷீட் இருக்குங்க. இப்போ இந்த பக்கம் இருந்து இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கணும். அடுத்து செகண்ட் ஃபோல்டு வந்து இப்படி பண்ணணும். தேர்ட் ஃபோல்டு வந்து இப்படி பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒரு கோன் ஷேப் கிடைச்சிரும். இப்போ இது உள்ள நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இப்படி ஸ்டஃப் பண்ணிட்டு இப்போது இந்த ஷீட்டை அந்த ஸ்டஃப் பண்ணதை வெளியே வராத அளவுக்கு இப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு இப்படி திருப்பினீங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஷீட்ஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இப்படி தடவி இப்படி ஃபோல்ட் பண்ணிட வேண்டியதாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டோன்னா அழகாக சமோ சமோசா ரெடி. இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு நாலஞ்சு போட்டேன். ஸோ இதை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ இப்போ நான் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் உள்ளே நம்ம வச்சிருக்கிற ஸ்டஃபிங் வந்து வேகும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதக்காமல் நம்ம வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ நம்ம அதை கொஞ்சம் வேக விடணும்னா மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப எண்ணெயை காய வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்பாயிடும், உள்ளே வேகாது. ஸோ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சமோசாவை போட்டுடலாம். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குங்க. இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக அழகாக போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா உள்ளே வேகாது. ஒரு பக்கம் லைட்டாக வெந்துருச்சு, நான் திருப்பி விடுறேன். ஸோ அதே மாதிரி பொறுமையாக வேக வைக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வேகாது, வெளியே மட்டும் கருகிடும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வேக விட்டு நம்ம எடுக்கணுங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்ச எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஆனியன் சமோசா ரெடி. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். டாட்டா, பாய்.